அனாதீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனாதீனம்ங்கிறது நிலத்தினுடைய ஒரு வகைப்பாடு. ஒரு தனிநபர் 30 ஏக்கருக்கு மேலே கூடுதலாக நிலம் வச்சுருந்தா அந்த நிலத்தை ஃபுல்லாக அரசாங்கமே கையகப்படுத்தினாங்க. நிலத்தினுடைய உரிமையாளர்கள் யார் என்றே தெரியாத நிலங்கள், அனாமத்தாக கிடக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் அரசாங்கம் கையகப்படுத்தி அதனை அனாதீனம் என்று வகைப்படுத்தினாங்க. அந்த அடிப்படையில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அனைத்தையும் இன்றைக்கி அதில் குடியிருந்த பல பேர் அனாதீனம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க பட்டானை மாற்ற முடியாமல், இந்த இடத்த விற்க முடியாமல் அனாதீன நிலத்தினுடைய சுவாதீனதாரர் அல்லது உரிமையாளர் நான் தான், எனக்கு அது மறுபடியும் நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு நெடும் கரடு முரடான ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு பாதைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. தினபூமி நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு.க. வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அனாதீனம். சமீப காலமாக இந்த அனாதீனம் சம்மந்தப்பட்ட செய்திகள் நாளிதழ்களில் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அதனால் அது சம்பந்தமாக இந்த காணொலியில் நம்ம ஒரு பதிவை போடலாம்னு போட்டிருக்கேன். அனாதீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனாதீனம்ங்கிறது நிலத்தினுடைய ஒரு வகைப்பாடு. பொதுவாக நீரால் நிரந்தரமாக அல்லது நீண்ட காலமாக சூழப்படாத புவியின் மேலே உள்ள திண்ம மேற்பரப்பு தான் நிலம்னு நம்ம சொல்லுவோம். அதான் அந்த நிலம்ன்றதுக்கான வரையறை. அந்த நிலத்தை பல்வேறு வகையினங்களாக அரசாங்கங்கள் பிரித்து ஆவணப்படுத்தி வருகிறார்கள், பராமரித்து வருகிறார்கள். அதில் ஒன்று தான் இந்த அனாதீனம் அப்படிங்கிற ஒரு வகைப்பாடு. அனாதீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக 1961க்கு முன்னாடி ஒரு சிறிய எண்ணிக்கை உள்ள நபர்களிடம் பெரும் நிலப்பரப்புகள் குவியலாக இருந்தது. அதே மாதிரி பெரும் மக்கள் தொகையில் சிறு நிலம் கூட இல்லாத பெரும் மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருந்தது. அப்போ இந்த சிறிய எண்ணிக்கையிலானவர்கள் பெருங்கொண்ட நிலப்பரப்புகளை தன் கையில் வைத்திருப்பதன் மூலமாக அவற்றை முழுமையாக உற்பத்தியில் விவசாயம் செய்து ஈடுபடாமல் போட்டிருந்ததுனால அரசாங்கம் ஒரு வரையறை செய்து ஒரு முடிவுக்கு வந்தது. முடிவுக்கு 1961ஆம் ஆண்டு நில உச்சவரம்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அதில் ஒரு தனிநபர் 30 ஏக்கருக்கு மேலே கூடுதலாக நிலம் வச்சுருந்தா அந்த நிலத்தை ஃபுல்லாக அரசாங்கமே கையகப்படுத்தினாங்க. அந்த அவ்வாறு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை அனாதீனம் என்று வகைப்படுத்தினாங்க. அதே மாதிரி வாரிசு இந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கள் யார் என்றே தெரியாத நிலங்கள், அனாமத்தாக கிடக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் அரசாங்கம் கையகப்படுத்தி அதனை அனாதீனம் என்று வகைப்படுத்தினாங்க. அந்த அடிப்படையில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அனைத்தையும் அரசினுடைய திட்டங்களை அரசினுடைய சொந்த பயன்பாட்டுக்காக நிலமற்ற கூலிகளுக்கு ஒரு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வழங்குவதற்குமான ஏற்பாடாக இந்த அனாதீனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அனாதீனங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிகாரிகளோட கூட்டு சேர்ந்து சமீப காலமாக ரியல் எஸ்டேட் துறையினர், குறிப்பாக ப்ரொமோட்டர்ஸ், புரோக்கர்ஸ் இவங்கெல்லாம் அதிகாரிகளோட கூட்டு சேர்ந்து சட்டவிரோதமான முறைகளில் ஆவணங்களை தயாரித்து பிளாட்டுகள் போட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி விற்பனை செய்ததில் இன்றைக்கி அதில் குடியிருந்த பல பேர் அனாதீனம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க பட்டானை மாற்ற முடியாமல் இந்த இடத்த விற்க முடியாமல் அல்லல் படக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி உருவாகிட்டு இருக்கு. அதனால் அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த அனாதீனம்னு வகைப்படுத்தியிருக்கக்கூடிய நிலங்கள் அதனுடைய சர்வே எண்களை ஃபுல்லாக ஆய்வு செய்து வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அதிகாரி ஆகிய அதிகாரிகளை மையமாக வைத்து இந்த அனாதீனம் அப்படிங்கிற அந்த நிலங்களை எல்லாத்தையும் கண்டுபிடித்து ஆய்வு செய்து அதனுடைய சர்வே எண்களை எல்லாத்தையும் பிளாக் செஞ்சாங்க. ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தமிழ் நிலம் அப்படின்னு ஒரு இணைய வழி இருக்குது. அது அரசாங்கம் தான் அந்த இணையத்தை நடத்துகிறாங்க. அதில் தான் நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் இருக்குது. அதில் ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆ பதிவேடுன்னு சொல்லுவாங்க. அந்த பதிவேட்டில் இதை ஃபுல்லாகவே பிளாக் பண்ணி வச்சாங்க. ஏன் பிளாக் பண்ணி வச்சாங்கன்னாக்கா, இதை சட்டவிரோதமாக இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை பிளாக் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி பிளாக் பண்ணதுனால அதுக்கு முன்னாடி வாங்கிய பலரும் அதை பயன்படுத்த முடியாமல், பட்டா வாங்க முடியாமல், அதை பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சிருவாங்க. பதிவு துறையில் பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சிருவாங்க. ஆனால் அதை கொண்டு பட்டா வாங்க போகும்போது பார்த்திங்கன்னா அது பிளாக் பண்ணியிருக்கும். ரயத்துவாரி இது நில உச்சரம் சட்டத்தில் உள்ளதோ அல்லது அனாதீனம்ன்ற வகையிலையோ அது பிளாக் பண்ணியிருக்கும். இப்போ அந்த நிலத்தை கையில் வாங்கி இருக்கிறவங்க விற்க முடியாது, புதுசாகவும் அதை தயாரித்து வாங்க முடியாது. அப்படியான ஒரு சூழலை இன்றைக்கி உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த உரிமை கோரப்படாத அந்த நிலங்களை, அனாதீனமாக வகைப்படுத்தப்பட்ட அந்த நிலங்களை அதில் யாரேனும் உரிமை கோரினால் அதற்கான உரிய சான்றுகளோட விண்ணப்பிப்பதற்கும் ஒரு சில கால அவகாசங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. யூடிஆர் சப்டிவிஷன் சொல்லக்கூடிய 1987லேருந்து 97 வரைக்குமான ஒரு 10 ஆண்டு காலங்களெல்லாம் கொடுத்துருந்தாங்க ஏற்கனவே. அதில் சில தவறுதலாக பண்ணியிருந்தது அல்லது பின்னாடி உரிமையாளர் இவர் தான் தெரிய வந்து சில இடங்களெல்லாம் உரிமையாளர்களும் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு தற்சமயம் இந்த அனாதீன நிலங்களை சட்டவிரோதமாக ஆவணங்கள் தயாரித்து விற்கிறார்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுகிறார்கள், அதில் அப்பாவி மக்கள் நிறைய பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்ததுக்கு பிறகு அரசாங்கம் இப்பொழுது அந்த அனாதீன நிலங்களினுடைய சர்வே எண்களை தமிழ் நிலம் என்கிற இணைய ஆவண காப்பு பராமரிப்பு தளத்தில் அதனை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை யாரும் இப்போதைக்கு அவ்வளோ சாதாரணமாக எளிய முறையில் அவங்க திறந்துலாம் பார்க்க முடியாது.
ஒருவேளை நீங்கள் வந்து அந்த அனாதீன நிலத்தினுடைய சுவாதீனதாரர் அல்லது உரிமையாளர் நான் தான், எனக்கு வந்து அது மறுபடியும் வந்து என்னை ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு நியாயமாக சட்டப்பூர்வமான வழிமுறைகள் ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அதை வந்து அணுகக்கூடிய வழிமுறை இருக்குல்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதங்களில் ஒரு 3 முறை கூடுதல் தலைமைச் செயலாளரும் நில நிர்வாக ஆணையாளரும் ஆக இருக்கக்கூடியவர் 3 முறை இது சம்பந்தப்பட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரப்பட்ட கோரிக்கைகளை ஏற்று ஆய்வு செய்து 2022ஆம் ஆண்டில் மார்ச் மாதம் 31ஆம் தேதி ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாவட்ட ஆட்சியருக்கும் எல்லா மாவட்ட வருவாய் அதிகாரிக்கும் இந்த சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த மாதிரி கோரிக்கை மனுக்கள் வந்துச்சுனாக்கா அந்த மனுக்கள் தாசில்தார்கிட்ட தான் கொடுக்கணும். தாசில்தார்கிட்ட கொடுக்கப்பட்டு தாசில்தார் கோட்டாட்சியரிடம் RDO கிட்ட ஃபார்வர்ட் பண்ணணும், பரிந்துரை செய்யணும். அவர் வந்து மாவட்ட வருவாய் அதிகாரி DRO கிட்ட ஃபார்வர்ட் பண்ணணும். DRO கலெக்டருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். அவர் நில நிர்வாக director of survey and settlement சொல்லுவாங்க, நில அளவை மற்றும் மேலாண்மையினுடைய இயக்குனர், அவருக்கு வந்து டாஸ்ன்னு சொல்லுவாங்க, DOSSன்னு சொல்லுவாங்க, அவருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். அவர் வந்து CLAக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார், நில நிர்வாக ஆணையாளர், அவர் தான் கூடுதல் தலைமைச் செயலாளர், அவருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இந்த அப்ரூவல் வந்து டாஸ் அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்து அது நில நிர்வாக CLAவுக்கு போய் அவங்களும் அப்ரூவல் கொடுத்து அந்த அப்ரூவல் மறுபடியும் மாவட்ட ஆட்சியருக்கு வரும். மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அதுக்கப்புறமா தான் அந்த தமிழ் நிலம்ங்கிற இணையத்தில் ஆ பதிவேட்டில் பிளாக் பண்ணி வச்சுருந்த இந்த சர்வே எண் திறக்கப்படும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோரிக்கை மனு வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் மாவட்ட வருவாய் அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், அதுக்கப்புறம் நில அளவை மற்றும் நில மேலாண்மை இயக்குனர், அதன் பிறகு வந்து இறுதியாக வந்து கூடுதல் தலைமைச் செயலாளர், நில நிர்வாக ஆணையர் அவருக்கு போகும். அங்கேருந்து தான் அந்த பிளாக் பண்ண அந்த விஷயத்தை, அந்த இதை வந்து திறப்பதற்கான வாய்ப்பை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்குவாங்க. திருப்பி மாவட்ட ஆட்சியர் அதை வந்து ஓப்பன் பண்ணி அதற்கப்புறமா அவங்களுக்கு அந்த இதெல்லாம் ஆவணங்களெல்லாம் சரி பார்த்து அதுக்கப்புறம் வந்து ஒப்படைப்பு செய்வாங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு நெடும் கரடு முரடான ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு பாதைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் நம்ம நிலங்கள் ஒரு காணி நிலமாவது இருக்கணும், நம்ம வாங்கணும், ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு குடிசை போன்ற வீடாவது நமக்கு சொந்தமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கும். நாம் வந்து சிறுக சிறுக குருவி போல சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய, உழைத்து சேர்க்கக்கூடிய அந்த பணத்தை ஒரு வெற்று ஆடம்பரமான விளம்பரங்களை எல்லாம் நம்பாமல் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இது போன்ற நிலங்களை வாங்குகின்ற பொழுது அதனுடைய வரலாறு, ஹிஸ்டரின்னு சொல்லுவோம். ஒரு நிலத்தினுடைய வரலாறு அதனுடைய முடிவு வரைக்கும் எத்தனை பேர் கைமாறி வந்திருந்தாலும் அதனுடைய முடிவை தெரிந்து கொள்ளக்கூடிய எண்டு வரைக்கும், ஆரம்ப ஆதி முதல் அந்த மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அதனுடைய ஆதி காலம் வரைக்கும், இன்றைய காலத்திலிருந்து ஆதி காலம் வரைக்கும் அதனை விடாமல், அதுக்கு தான் வந்து பெரும்பாலும் வந்து அந்த லீகல் ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அதை வந்து வழக்கறிஞர்கள்ட்ட அந்த நம்ம எந்த நிலத்தை விற்க போகிறோமோ வாங்க போகிறோமோ அந்த நிலத்தினுடைய ஆவணங்களை கொடுத்து அதை ஃபுல்லாக ஆய்வு செய்து செயின் போல் எங்கேயாவது கண்ணிகள் விடுபடுதா அப்படின்னு ஆய்வு செய்து எங்கேயும் விடுபடலை அல்லது இங்கே விடுபட்டிருக்கு அது இந்த தவறுகள் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டி ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது போன்ற ஒரு ஒப்பீனியனை பெற்ற பிறகு இது மாதிரியான இடங்களை வாங்குவது விற்பதுங்கிறது சால சிறந்த ஒன்று. நாம் ஏதோ சிறு சிறு வழக்கறிஞர்களுக்கோ அல்லது அந்த சட்ட நிபுணர்களுக்கோ கருத்துரையாளர்களுக்கோ சிறு ஒரு கட்டணத்தை கொடுக்க வேண்டும், எதற்கு இது மிச்சம் செய்து நாம் சுருக்க வேண்டும், அது சிக்கனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செய்கின்ற பொழுது இது போன்ற தவறுகளை நாம் காண தவறிவிட்டால் அதற்குன்னு உரிய நிபுணர்கள் அதனை சரியாக அடையாளம் கண்டுவிடுவார்கள். நாம் சாதாரண மனிதராக இருக்கக்கூடியவர்கள் சட்டத்தினுடைய நுணுக்கங்கள், வரலாறுகள், நிலத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் நாம் எல்லாரும் ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நாம் இப்படி சிறுக சிறுக சேர்த்த பணத்தில் கவனக்குறைவாக நம்ம அதை வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா இது மாதிரியான அனாதை இனங்களை வாங்கிவிட்டு நம்மளை ஏமாற்றி விற்றவர்கள் மீது நாம் நடவடிக்கை எடுக்க போவது என்பது வேற ஒரு பிரச்சனை. ஆனால் நாம் ஒரு சிறு சிறு சேர்த்த பணத்தை அதில் போட்டுவிட்டு அதில் நாம் அனுபவிக்க முடியாமல் அரசாங்கம் மீள எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வருவது வந்து நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால் நிலங்கள், வீட்டடி மனைகள் அல்லது எது வாங்குறதாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் பொதுவாக வங்கியோ அல்லது மற்ற அரசு வங்கியோ தனியார் வங்கியோ அல்லது கடன் கொடுப்பவர்களோ அந்த இதை வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு, 30 ஆண்டுகளுக்கு அதனுடைய வில்லங்க சான்றுகள் இருந்தால் போதும், எந்த வில்லங்கம் இல்லைன்னா கொடுப்போம்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம அதையும் தாண்டி முழு விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்ம அந்த சொத்தினுடைய வரலாறை பின்னோக்கி அதனுடைய ஆதி வரைக்கும் போய் சரிபார்த்த பிறகே வாங்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். இது சம்பந்தமாக நான் சொன்ன அந்த சுற்றறிக்கையை வந்து இந்த காணொலியிலேயே படிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு காமிக்கிறோம். அதுபோக கூடுதலாக இந்த காணொலியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே உள்ள பின்னூட்டம் பகுதியிலே வந்து கேள்வியாக கேட்டு அதற்குரிய விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது இந்த காணொலியில் கீழே வந்து தரக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உரிய விளக்கங்களை, கேள்விகளை கேட்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.